ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான காரசாரமான ஆட்டு மூளை வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது கண்டிப்பாக எப்போ கிடைச்சாலும் மிஸ் பண்ணிடாதீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மூளை வறுவல் செஞ்சு நல்லா சுடு சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இந்த மூளை வறுவலை நல்லா காரசாரமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தட்டி போட்டிருக்கேன். அதே போல் பச்சை மிளகாயும் ஒன்றும் நம்ம பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். பெரிய வெங்காயமும் சேர்த்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்திக்கலாம், உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா இதை வந்து எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகி கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது இது கூட மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், வரமிளகாய் தூள் சேர்த்து எல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மூளையும் இது கூட சேர்த்தணும். மசாலாஸ் எல்லாம் கருகிடாமல் நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறம் இந்த மூளையும் நம்ம அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கரண்டியில் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தணும். தண்ணி சேர்த்து அது நல்லா சுண்டி வர அளவுக்கு மூடி போட்டு நம்ம கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான ஆட்டு மூளை ஃப்ரை ரெடி ஆயிரும். நம்மளுடைய சேனலில் போய் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். நிறைய ரெசிபிஸ் வந்து தனித்தனியாக நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ தோசை வெரைட்டிஸுமே நிறையா இருக்கும், பாருங்கள். Thank you.